அதே சமயத்தில் அச்சவனும் சுபத்திரையும் குறவன் குலத்தையாக வருகின்றவர்கள் காண்க.
படல.
வாயாங்கம்மா தாயாரோ ஆஹா ஆக்குமணி ஒட்டு மணி தாயாரோ அடி அடியா
ஓ, இது பேசாத, ரெக்கார்ட் ஆகுது. அந்தாண்ட போய் உட்காரு, அந்தாண்ட போய் உட்காரு.
அரே சாமி நல்லா நக்குது சாமி, வா கும்பிடு சாமி.
ஏடா கும்பிடுதுன்னு கொலையா காட்டுறா குறைச்சி.
அடாவி பாஷையில.
சரி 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 சரி.
அரே சாமி, அப்படி இருந்தாலும் நான் யாரு, எந்த ஊரு, எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஆ யாரு நீங்க? ஆ ஆ ஆ
நான் மலையாள குரத்தியாக்கும்.
சரி சரி வா.
அப்படி இருந்தாலும் பச்சைமலை பழமலை பரமேஸ்வர வாழுமலை உச்சிமலை கொடகுமலை குமரேஸ்வர தங்குமலை எங்களுடைய நாடு.
ஆ ஆ சரி. ஆ இருந்தாலும் எதுக்கு?
அப்படி இருந்தாலும் நான் எதற்காக வந்திருக்கிறேன் அது சொல்வதற்கு முன்பதாக என்னுடைய கணவனாகப்பட்ட உள்ள இருக்கிறாரு.
ஆ ஆ
என்னுடைய கணவர் புருஷன்.
ஆ
அரே
ஐயோ, அங்கே வேறு குறை, அங்கே வேறு. அந்த பெரியவர் பாரு எப்படி பார்க்குறாரு.
கிட்டப்படி கிட்டப்படி.
ஹலோ.
அருமையா இருக்குது.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏய் குறவ பிள்ளையோட குறவு நல்லா இருக்கிறான்.
அரே குட்டி, அரே நாங்க பாசி விற்கிறத ஊசி விற்கிறது, அரே பாசா புண்டை விற்கிறது,
அரே சாமியோ,
பாசி புண்டையா?
அரே பாசி விற்கிறது ஊசி விற்கிறது பாசா புண்டை விற்கிறது,
ஆ அது என்ன புண்டை நல்லா இருக்குமா?
அரே பாசா புண்டை சாமியா,
அதான் நல்லா இருக்குமா?
பாசி மணிடா டேய், பாசி மணி.
ஓய் அட பாய்ச்சி மணியா
ஆ
அரே பண்ணவா பண்ணவாடி விற்கிறது, அரே பண்ணவாடி விற்கிறது,
தெளிவா சொல்லடா. ஆ பண்ணவாடியா? பண்ணவாடினா அட கண்ணாடி.
கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி.
அரே அரை புண்டை விற்கிறது,
அரை பொட்டை வாங்கி என்ன பண்றது?
அரே சாமி தலைக்கு சேர்க்கிறது அரை புண்டை.
ஓய் அடா அரை புருண்டா.
சாமி அரே சாமி நம்ம பொண்ணாட்டி காசு விற்கிறது, ஊசி விற்கிறது, பண்ணவாடி விற்கிறது, ஊர் மேலே போறது.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ என்னடா
அரே வியாபாரம் பண்ணி வைக்கிறதுக்கு ஊர் மேலே போறது.
ஆ பொண்டாட்டி ஊர் மேல விட்டுருவேன்.
அரே நான் சாமி அரே முறை தூக்கி தோல் மேலே போட்டுக்கணும்.
ஆ ஓ எத்த சோடு எத்த சோடுக்குமா?
அரே சாமி அரே கட்டுறதுக்கு வர ஆ சாமி அரே வலைய தூக்கி தோல் மேலே போட்டுக்கிட்டு காட்டுக்கு போறது.
ஆ அட வல வல. ஆ ஆ சரி சரி.
காட்டுல போய் அரே சாமி சுத்தி சுத்தி பார்க்கறது.
ஆ ஆ சரி சரி.
அரே பொதாரில அரே சுத்தி போலே கட்டுறது.
ஆ அட வளைய கட்டுறது.
ஆ சாமி கட்டிவிட்டு அரே பொதாரில உட்காந்து கைப்புள்ள அடிக்கிறது சாமி.
ஆ ஆ என்ன பண்ணுவ? பொண்டாட்டி ஊர் மேல விட்டா நீ கைப்புள்ள தட்டாகணும்.
என் புருஷன் போலையில உட்காரு கைப்புள்ளைக்கு சொல்லிக்கிறேன்.
அரே ரைபிள் ரைபிள் ஆ சாமி தாடா பிடிக்கிறது, கௌதாரி பிடிக்கிறது, கம்சால கட்டி மயிலா பிடிக்கிறது, மயிலா பிடிக்கிறது, கூப்பிடுமானு உள்ளானக்கு அரே கனி வச்சு பிடிக்கிறது.
அட ரைஃபிள். ஆ ஆ ஆ அட கச்சால கடை. சரி சரி சரி. ஆ ஆ அட தண்ணி வச்சு. ஆ ஆ டேய்
ஆ சாமி அரே போலப்பட்ட புண்டை
அரே சாமியே,
கோமாளி, டேய் கோமாளி, டேய் கோமாளி, இந்த குறவு முட்டார் வந்தோடனே ஈயா முக்கிது அப்படின்னு
ஆ சாமி,
ஒரு சாமர்த்தியம் நமக்குன்னு கொண்டாந்த குதிரைய இவங்க வாங்கிட்டு வந்து குதிரை எங்கடா கட்டிருக்குது, குதிரை எங்க கட்டிருக்குது?
அதுதான் பாருங்க. ஏ ஆ
குதிரையை கட்டி வச்சுட்டு பிருந்தாவனத்துல புருஷன் பொண்டாட்டி ஒய்யாரமா நீ என்ன செய்யற?
ஏ ஆ ஆ ஆமா.
இந்த லட்சுமி கழுத்துல இருக்குதுல்ல அந்த அட்டிகையை அவுத்துக்க.
ஓ அட்டிகைய.
ஆமா நான் கிருஷ்ணன் கலந்து இருக்கிற துளசி மாலைய ஒரு ஓரம் போடா, ஓய் கம்பத்தால உட்கார, லைட்டு மாத்த ஓரமா உட்காரா.
சரி சரி. ஏ ஏ
ஆ உடு போட்டு மலாரு.
கோமாளி.
இந்த குதிரை நம்ம குதிரை, இந்த குதிரை நம்ம குதிரை, நம்ம குதிரை.
இது நம்மளுதான்
அரே புடி போற. ஆ போடுறா. அரே சாமி, குதிரை பிடிச்ச வந்துட்டோம். அரே குதிரை பிடிச்சிக்கிட்டு வந்துடும் சாமியோ.
உன் கழுத்துல இருந்த அட்டிகை காணும்.
அரிய குட்டியே, நம்ம குதிரை பிடிச்சிட்டு வந்துடும்.
ஏன் மாப்பிள, உன் கழுத்துல இருந்த துளசி மாலையை காணோம். யாருக்கிட்ட கழட்டி கொடுத்த நீங்க?
நீ யாருக்கிட்ட கழட்டி கொடுத்தா?
நான் தூங்குற சமயத்துல எந்த பொம்பளைகிட்டயோ கழட்டி கொடுத்துட்டேன்.
ஏய், நீ தாரே வச்சிருக்கிற. என் கழுத்துல இருந்த கருமணி நீ துளசி மாலை கழுத்து.
அங்க பாருங்க,
ஏய், இது அவன் வந்திருப்பான்.
நான் இல்லாத போது யாரு வந்தாங்க? நான் இல்லாத போது யாரு வந்தாங்க?
நான் நீ இல்லாத போது என் தங்கச்சி வந்தான்.
அந்த திருட்டு போய் தான் புடிச்சிட்டு போயிருப்பா. நீ ஒரு ஆம்பளை, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
நான் குடுக்கலன்னு தான் சொன்னேன், வந்து திருடிட்டு போயிட்டாங்களே.
நீ கொடுத்திருப்ப மாப்பிள.
சரி வா பாக்கலாம், வாங்க வாங்க.
இல்ல இல்ல, சரி பிருந்தாவனத்தை சுத்தலாம், எங்க போயிருப்பாங்க?
பலே சார்.
ஆமா,
அரே சாமி, அரே சாமி,
இந்த கோலத்தைக்கு வரவங்கள புடிச்சிட்டு இருக்கிறானே. ஏன் ஓடி புடி மாப்பிள. ஏய் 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 ஏய்
அரே அரே, நம்ம குதிரை, அரே நம்ம குதிரை, அரே நம்ம குதிரை, அரே நம்ம குதிரை,
ஏய் ஐயோ
இங்கே பாரு.
ஏய் குறவா, ஏய் திருட்டு குறவா, ஏன் கூதிர?
அரே நம்ம குதிரை, நம்ம குதிரை,
ஏய்
யா குதிரை.
பல்லு சில்லற காச்சட்டுங்க.
ஏய் இருங்க இருங்க, அட இருங்க.
அரே சாமி, நாங்க குதிரை மேல ஏறமா குதிரை சாமி, நாங்க அரே
ஏய் ஏய்
அரே சாமி, நம்ம கொர நம்ம கொர சாமி சாமி, நம்ம கொர சாமி சாமி, கொர சாமி.
யாரா அடிக்க?
அரே காரு பாக்க வடக்க.
ஏங்க ஏங்க எனக்கு ஒரு ஆசை, அந்த கொரோனா ஒரு தாட்டி சிரிக்க சொல்லுங்க.
ஏங்க ஏய் இத கவனிச்சீங்களா?
ஏய், ஆட்டியாம்பட்டி குறவனே தானா?
அவன் சிரிச்சான்ல.
அத நீ பாத்தியா?
ஏய்,
அந்த
ஆமா அர்ஜுனன், அவன் நாச்ச நாட்கள மச்சனாக இருக்கிறான்.
அர்ஜுன் பல்லுல பரந்தி விட தெரியுதா இல்லையா?
ஆமா,
அர்ஜுன் நேத்தா. ஏடா ஏய் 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 ஏங்க தேவடியா தேவடியா தோழி என் சக்காலத்தி என் ஜாடுவாரி என் செல்லவேலி என் ஓடு மாட்டேன் ஓடி.
என்ன
ஏய், வாடி தேவடியா,
தட்டுவாரி, ஊரு மாதிரி, சோறு கராக்கி, சந்து கராக்கி, சொலகாடு கராக்கி, சமகாடு கராக்கி, சொலகாடு கராக்கி.
திருட்டு கூத்து, ஏடி என் குருதா வாத்த முண்டை, ஏடி தேவடியா, ஏய் ஏய்
உனக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஏய்
உனக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஏய் ஏய் இப்படி திருப்படா, சூத்த காமிக்காத.
உனக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஏய் நாரதா,
உனக்கு தான் தாத்தா கொண்டு வந்தேன்.
யாரு குழந்தை?
அதுதான் உனக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஏய் யாருங்கடா புறவி?
இவங்கிட்ட என்ன பேச்சு?
அவளை பிடிக்க போங்க, அவளை கிட்ட போய் பிடிக்கிறேன். என்ன பேச்சு?
உனக்கு தான் கொண்டு வந்தேன்.
நாரதா, இந்த புறவி யாரு கொண்டு வந்த? புறவி யாரு?
சாமி, இது புறவியும் இல்லை ஒண்ணு இல்லை. ஏன் இந்த புறவியா சண்டை பண்றீங்க?
குழந்தை இல்லையா?
நாரத தானே அது?
இது புறவே இல்லை.
அப்படின்னா யாரு இது?
அது யார் தெரியுங்களா?
நாரத வேலை தான் இவ்வளோ வருது.
யாரு?
மகேந்திர ஆண்டு வரக்கூடிய சுந்தரராஜன்.
அப்படியே சொல்ல கூட.
சீரதும் கொடுக்கட்டுமா?
ஆமா சுந்தரராஜன். ஆ போடு.
பாருங்கள்
மாமா, மாமன் என்று தெரியாமல் படிக்க நான் வாடா போடான்னு கண்டபடி பேசிட்டேன்.
சுந்தரராஜனே.
என்னை மன்னித்து விடுங்கள் மாயவா.
ஆமாயா, வெட்டி விட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுவுங்க.
மாமா, இந்த
ஆமா, உங்களெல்லாம் நாம எத்தனையே சொன்னாலும் எடுக்கிறதில்ல.
இந்த குதிரையை கொடுக்கலங்கிற கோபத்தில் பேசிட்டேன் மாமா.
கோபத்துல.
அதனால
அப்ப மாமனை விட அந்த நாலு கால் புறவி தான் உனக்கு பெருசா?
இல்ல மாமா, நாரதா அப்படி வந்து சொல்லு.
ஏங்க, என்ன என்ன பேச்சு?
எனக்கு அந்த குதிரை வேணும்.
ஏங்க ஏங்க ஏங்க, என்ன
அட குதிரை
குதிரை புள்ளைய வாங்கி வைக்கிறா, வாங்க மாட்டேங்கிறான்.
அந்த பட்டாதியாடு என்ன பேசிட்டு இருக்கீங்க? அந்த மட்டு மட்டு மாமியார் போனவங்க என்ன பேசுறீங்க?
இல்லம்மா.
நீங்க நவுருங்க. ஏய் ஏய் தேவடியா, ஏய்
சுபத்ரா, சுபத்ரா.
ஏய் எட்டாடி நாடு பாரு.
வாடி பார்க்கலாம், ஏய் வாடி பார்க்கலாம், ஏய்
ஏடி
ஐயோ
நவுரியா,
ஏடி
ஐயோ ஐயோ
ஏய்
நாடு
ஐயோ ஐயோ, என் வீட்டுக்கு அனுபவம் வந்துருச்சு, என் வீட்டுக்கு அனுபவம் வந்துருச்சு, என் வீட்டுக்கு அனுபவம் வந்துருச்சு.
ஏய் ஏய் நவுரியா, வாடி, வாடி, ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய்.
நாரதா, நாரதா, உனக்கு நல்லா இருக்குதா?
நாரதா.
உனக்கு இல்ல நல்லா இருக்குதான்னு கேக்குறேன்.
நாரதா,
இதுல எல்லாம் ஒண்ணும் தவறு இல்லையே.
என்ன தவறு இல்ல?
ஏன்னா
சுந்தரராஜனே, ஏப்பா இப்படி என்ன?
ஏப்பா
எதனால
நலம் உண்டாகட்டும். ஆமா, ஏன் ஒரு நாட்டு ராஜாவை நீ என் குதிரையா திட்டிட்ட?
ஆ. எதனால தெரியுங்களா? அவங்க ம- இது குழந்தை இல்லாத காரணத்தினால்
குழந்தை இல்லை,
சரி,
அன்னவருக்கும் அன்னதானம் கொடுத்து தான தர்மம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
தான தர்மம் கொடுத்தாங்க.
நாள்தோறும் தான தர்மம் செய்தாங்க.
உண்மைதான்.
முப்பத்தி ரெண்டு தானம்.
முப்பத்தி ரெண்டு தானம் அவங்க தான தர்மம் செஞ்சுட்டு இருந்தாங்க.
இருக்கிறதான கொடுக்கணும், இருக்கிறதான கொடுக்கணும், இல்லாத ஏன் கொடுக்கணும்னு சொல்றான்.
உண்மைதான், உண்மைதான்.
ஓ, முப்பத்தி ரெண்டு தானம்னா அதாவது சொர்ண தானம், அன்னதானம்,
ஆ ஆ
பூதானம், கோதானம், வஸ்திரதானம், தானம் தான்.
பூதானம், கோதானம், பூமியும் தானம் பண்ணணும்.
அனைத்துமே உண்டு இல்ல.
ஆமா,
அதனால நான் போய் மாறு இடத்துல நான் போன பார்க்கலாம், எல்லாம் கொடுப்பானா இல்லையான்னு போய் கேட்கும் பொழுது
சரி.
என்ன கேட்ட?
நான் என்ன கேட்டேன்?
கன்னிகாதானம்.
கன்னிதானம் கேட்டேன்.
கன்னிகாதானம்
கன்னியாதானம் கேட்டேன்.
ஓ, அதாவது தகுதி இல்லாதவன் தானம் முப்பத்தி ரெண்டு செய்ய முடியாது.
முடியாது,
உண்மைதான்.
அவன் பிள்ளைங்க பெறாதவன், அவன் எப்படி கட்டியா தானம் பண்ண முடியும்?
ஆ.
கொடுப்பான். அப்புறம்
அதனால உன் மனைவி ஒரு கன்னி தானே இல்லைன்னு சொன்ன கேட்டேன்.
கல்லி கல்லியாதான் கல்லியாதானம் இல்லைன்னு சொன்னான். இருந்தா கொடுப்பியான்னு கேட்ட, கொடுப்பேன்னா அதுக்கு நீ என்ன கேட்ட?
கொடுப்பான். அப்ப என்ன கேட்டேன்னு தெரியுமா?
ஆ
உன் மனைவி ஒரு கன்னி தானே.
ஓ, பொண்டாட்டியே கேட்டிருக்காங்க.
ஏன் நாரதா, நீ கட்ட பிரம்மச்சாரி, நீ எப்படி எப்படி கேட்கலாம்?
உண்மைதான்.
அவன் எப்படி அப்படி எழுதலாம்?
எழுதி கட்டினனாலதான் நான் கேட்டது.
இது சுந்தரராஜனுடைய கருவம்
இதுல என்ன தவறு?
பெறுவோம்.
கருவம். அதனால சுந்தரராஜன் கருவத்தை பங்கப்படுத்தணும்னு சொல்லிதான் நாரதன் இந்த வேலை செய்தார்.
சரி,
இனிமேல் இப்படிப்பட்ட வேலையை செய்யாது.
கடவுளே, அதாவது எனது நாட்டிலே கூடிய சிற்றரசர்கள் முப்பத்தி ரெண்டு தான தர்மத்தையும் செய்தா மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்று கூடி புத்திரபாகியம் வரம் தருவார்கள் என்று சிற்றரசர்கள் சொன்னார்கள். அவர்கள் பேச்சை கேட்டு நானும் முப்பத்தி ரெண்டு தானம் செய்கிறேன் என்று.
ஐயா அவங்க சொல்லட்டும், உனக்கு முப்பத்தி ரெண்டு தானம் பண்ணா கன்னிகா தானம் அதில் அடங்கி இருக்குது, உன்னால கொடுக்க
வர சொல்லிட்டேன்.
ஆமா,
முடியுமா?
அப்படியா ஐயனே, அறியாத புத்தியால் தெரியாத தவறு செய்துவிட்டேன். ஆனா நான் செய்த தவறுக்கான என்னை மன்னித்து விடுங்கள்.
இனிமேல் இப்படிப்பட்ட தவறை செய்யாது.
ஆகட்டும், அப்படி
அதனால
தகுதி இருந்தா
ஆகட்டும்.
சுந்தரராஜனுடைய
மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு தானத்தையும் செய்யணும்.
ஆக
அப்படியே ஆகட்டுங்க.
சுந்தரராஜனுடைய கருவம் பங்கப்பட்டு போச்சு.
பங்கப்பட்டு போச்சு.
அதனால சுவாமி குழந்தை இல்லையா, வரத்தை வரத்தை கொடு பகவான்.
ஆக ஐயனே, அதாவது நாங்கள் பாரும் அதான் பெரும்பாடுபட்டது எதற்காக? புத்திர பாக்கியம் இல்லையே என்பது ஒரே காரணத்துக்காக மற்றவர் சொன்னதை நாங்க கேட்டு விட்டோம் சுவாமி.
சரி,
ஆனால நாங்கள் செய்த தவறை மன்னித்து எங்களுக்கு புத்திர பாக்கியம் வரம் கொடுங்கள் சுவாமி. பரந்தாமா.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே வருகிறோம்.
ஆஹ,
உனக்கு ஆண் வாரிசு கிடைக்கும்.
அப்படி ஆகட்டும்.
சென்று வாரும்.
ஆஹா,
ஒண்ணுக்கு ரெண்டு, ஒண்ணுக்கு மூணு, அச்சா அச்சா பதினாறு பெத்து நீடூழியா வாழ கடவுது.
ஆகட்டும். ஆஹ, ஆஹ,
போயிட்டு வாங்க.
அப்படி ஆகட்டும்.
சுந்தரவல்லி, ஆனால் உனக்கு ஏற்கனவே இரண்டு ஆண் சந்தானத்தை கொடுத்திருக்கிறோம்.
ஆஹ, ஆஹ, ஆஹ,
அது வளர்ந்து கொண்டிருக்கிறது.
உன் புத்திர பாக்கியம் இன்னொரு பொட்டை பிள்ளை பிறக்கும்.
அது நலமுடன் இருக்கட்டும்.
ஆஹ,
முயற்சி.
ஆஹ,
சரி,
இல்லை இல்லை, அப்படி அது உனக்கு பிறக்கும்.
கன்னிதேவி. ஆஹ, அப்படி ஆகட்டும்,
மகேந்திராபுரி சென்று வாருங்கள்.
ஆகட்டும் சாமி.
ஆகட்டும்,
உன் நாட்டை பலத்தோடு பரிமளம் செய்து வா, உனக்கு வாரிசு கிடைக்கும்.
ஆகட்டும்,
நாராயண
சென்று வாருங்கள்.
நாராயண நாராயண.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
நாரதன் கழகம்,
போய் கன்னிதேவி
நம்மிலே முடிந்தது,
நாரதன் கழகம் நம்மையில முடிந்தது.
புறப்படு போகலாம். ஆ.
நம்மிலே முடிந்தது.
ஆகட்டும் தாத்தா மாயவா, நான் செய்தது தவறு.
ஆகட்டும் அர்ஜுனா, எல்லாம் எனக்கு தெரிந்தும் நடித்த நாடகம்
அண்ணா அப்படியா? சுந்தரராஜனுடைய கருவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக கண்ணனுடைய திருவிளையாடல் இதையெல்லாம் பகவான் பகவான் தான் நாரதத்தை சொல்லி ஆட்டி வைத்தது.
திருவிளையாடல் தான், உண்மைதான்.
அப்படியாகட்டும்.
இது பகவானுடைய வேலை.
கேளுங்க சபையோர்கள்.